பனித்துளிகள் பதினேழாவது மூலோபதேசமான ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும் ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அத்தியாவசியமானது. அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு ஒன்று. ஐஎஸ்எஸ் எனப்படும் சர்வதேச விண்வெளி நிலையத்துல தேவையான ஆக்சிஜன் கலன்கள்ல இருந்தாலும் விண்வெளி வீரர்கள் சுவாசிக்கிற காற்று பெரும்பாலும் மின் பகுப்பு மூலம் கிடைப்பதாகும். ஐஎஸ்எஸ்க்கு வெளியே உள்ள பிரம்மாண்ட சூரிய மின்தகட்டுகள்ல உருவாக்கப்படும் மின்சாரம் தண்ணீர் வழியாக அனுப்பப்படுகிறது. அது ஆக்சிஜன், ஹைட்ரஜன் வாயுவை உருவாக்குகிறது. எரித்தன்மையுள்ள ஹைட்ரஜன் வாயு வெளியில் அனுப்பப்படுகிறது. அத்தியாவசிய ஆக்சிஜன் வீரர்கள் சுவாசிப்பதற்கான காற்றை வழங்குகிறது. தேவனுக்கு நாம் செய்கிற சேவையில இன்றியமையாதவை திறமை, புத்திசாலித்தனம், அறிவு, ஆவிக்குரிய வரங்கள் அல்ல. இன்றியமையாதது அன்பு. பவுல் சொல்லுகிறார், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்துல அன்பை பற்றி முழுவதுமாக வாசிக்கலாம். அதாவது நமக்கு அருளப்பட்ட ஆவிக்குரிய வரங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வரங்களுக்கு பின்னால அன்பே ஊக்கம் அளிக்கிற ஆற்றலாக இருக்க வேண்டும். இதுவே ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு வசனம் முப்பத்தி ஒன்று சொல்லுகிற அதிக மேன்மையான வழியாகும். கர்த்தரால் மட்டுமே நம் இதயங்களை மாற்ற முடியும். அதனால அவருடைய அகாப்பே, அதாவது அன்பை நாம் பிரதிபலிக்க முடியும். பிறருக்கு சேவை செய்வதில் தன்னலமற்ற இந்த தன்மையை நாம் பிரதிபலிக்கும் போது அந்த இன்றியமையாத அன்பை காட்டுகிறோம். உண்மையிலேயே அன்பின் வழியை பின்பற்றுகிறோம். இன்றைய செயலில் காட்டுங்கள். ஆவியின் எந்த கனி உங்கள் வாழ்க்கையில இன்னும் அதிக பலப்பட வேண்டியது உள்ளதென்று நினைக்கிறீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று வசனங்கள் நான்கு முதல் பதிமூன்று, எபேசியர் மூன்று வசனங்கள் பதினேழு முதல் பத்தொன்பது கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.